Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு ஒரு திருப்பத்துடன் அருமையான அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, உன் கர்ம வினைகளால் உனக்கு ஏற்படும் சுகத்தையும் துக்கத்தையும் நீ அனுபவித்து தீரேதான் அனுபவித்தேதான் ஆக வேண்டும். இரு இருப்பினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் இவற்றையெல்லாம் சுலபமாக நீ எதிர்கொள்ள முடியும் உன்னால். நான் என்ன சொல்கிறேன் தெரியுமா? முதலில் உன்னுடைய பொறாமையை வென்றுவிட வேண்டும். நீ நீ வெறுக்கும் மனிதர்கள் வளம் பெற்றுவிட்டால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டு விட்டது? கேடு செய்து அவர்களுக்கு நல்லது நடக்கிறது என்று பொறாமை கொள்கிறாய். அவர்களுக்கு அவர்களுடைய கர்ம பலன்களால் கிடைத்தது அவையெல்லாம். அவர்களை போன்ற பதவி, அதிகாரம், பணம், செல்வாக்கு எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதால் உன்னை தேடி வரும் சில நல்லதை நீ தவற விட்டு விடுகிறாய். நான் சொல்வதை புரிந்திருப்பாய் என்று நம்புகிறேன். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, எல்லோரும் ஒரே மாதிரியாக வாழ முடியாது. புரிகிறதா? அவரவருடைய கர்ம வினைகளின்படி அது நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக அது மாறுபடும். அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்க முடியாது. உனக்காக கிடைக்கப்பட வேண்டியது நிச்சயமாக உனக்காக நிச்சயமாக கையில் கிடைக்கும். இந்த உலகத்தில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் பயங்கரமான கொடிய துன்பங்கள், துயரங்களை எல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடத்திலும் அனுபவித்து வருகின்றார்கள். ஏன் ஏழை பணக்காரன் என்ற எந்த ஒரு பாகுபாடும் பிரச்சனைகளுக்கு வித்தியாசம் கிடையாது. பணக்காரன் பணம் இருப்பவனும் கஷ்டப்படுகிறான், பணம் இல்லாதவனும் கஷ்டப்படுகிறான். ஆகவே ஆள் இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சி அடைந்த கற்றுக்கொள்ள வேண்டும். இதைத்தான் நான் சொல்கிறேன். உனக்கு அப்படி இருந்தால் உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கத்தான் செய்யும். நாமும் பாக்கியசாலிகள் தான், நலம் பெறுவோம். நலம் பெறுவதற்கு முயற்சியை மேல் மேற்கொள்வோம் என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அதே போலத்தான் ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உனக்கு உன்னிடம் வரப்போகிறது என்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். ஐயோ, இன்று எனக்கு என் கையை விட்டு இது சென்று விட்டது என்றால் அதைவிட ஏதாவது ஒரு பெரிய காரியம், பெரிய ஒரு பொருள் பொருளோ அல்லது ஒரு பணமோ அல்லது ஒரு பெருமையான ஒரு விஷயமோ உன்னை வந்து சேரப்போகிறது என்ற அர்த்தம். அதே போல்தான் இப்பொழுது இன்று நீ கஷ்டப்படுகிறாய் என்றால் அந்த கஷ்டத்தை அனுபவிக்க அனுபவிக்க நீ பெரிய ஆளாக வரப்போகிறாய் என்று அர்த்தமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் நீ கஷ்டப்படும் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் உனக்கான பாடத்தை கற்றுக்கொள்கிறாய்.
அதைத்தான் நான் உனக்கு சுட்டி காட்டுகிறேன். கஷ்டப்படும் போது தைரியமாக அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள தைரியத்தோடு முனை. அது ஏன் தப்பு நடக்கிறது என்று சற்று அமைதியாக உட்கார்ந்து யோசித்து யோசனை செய்தால் உனக்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். அந்த தீர்வில் உனக்கு வெற்றி கிடைக்கும். அந்த இடத்தில் பதற்றமாகவோ பயப்ப பயப்பட்டாலோ காரியம் எல்லாம் சிதறிவிடும். இது உன் சாயப்பா சொல்வது பலமுறை உனக்கு நான் சொல்லிவிட்டேன். இதை நீ மேற்கொள். உனக்கானது நல்லது நடக்க நான் வழிகாட்டுகிறேன். சில நிகழ்வின் காரணங்களால் உன் புற கண்களுக்கு விளங்காமல் அகப்படாமல் இருக்கலாம். ஆனால் அவற்றின் கருவூலம் முதல் அந்தம் வரை உன் அகக்கண்களுக்கு நிச்சயமாக தெரியும், புரியவும் செய்யும். அவற்றுக்கு சில தெளிவு உன் எண்ணத்தில் இருந்தாலே உன்னால் எல் எல்லையற்ற எதிர்மறை எண்ணத்தின் தொந்தரவுகளிலிருந்து நிச்சயமாக விடுபட்டு விடுவாய். பயம் இல்லாமல் உன் காரியங்களை செய்யத் தொடங்கு. ஏன் பயப்படுகிறாய்? எல்லாம் உன் கையில் இருப்பதாய் நினைக்காதே. உன் வாழ்க்கையில் எழும் அனைத்துமே முந்தைய பிறவியின் எதிரொலி. நான் இதை பலமுறை உன்னிடம் கூறியிருக்கிறேன். எல்லாம் சரியாகிவிடும், பயப்படாதே. பயம் இல்லாமல் உன் காரியங்களை செய்யத் தொடங்கு என்றுதான் உன் சாயப்பா உன்னிடம் சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் எழும் அத் அனைத்துமே முந்தைய பிறவியின் எதிரொலி நான் சொல்லியிருக்கிறேன் அல்லவா? அதேபோல் பயப்படக்கூடாது. பயந்தால் எதையும் எதிர்நோக்கி செல்ல முடியாது. பார்ப்பவன் என்ன நினைப்பவா என்ற பயத்துடன் வாழ வேண்டாம். உன் அன்பினை மதிக்காதவரை என்றும் தேடிச் செல்லாதே. உன்னை தேடி வரும் அன்பே நிலையானது. படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழு. உன்னை வணங்காமல் ஒருபொழுதும் விடிவதில்லை. இதுதான் உன் சாயப்பா சொல்வது. நான் உன்னை ஒன்றை நான் குறிப்பிட்டே ஆக வேண்டும் இந்த இடத்தில். அது என்னவென்றால், நம்பிக்கை மற்றும் பொறுமை என்கிற நான் கூறிய தாரக மந்திரத்தை நீ நிச்சயமாக கடைபிடித்தாலும் கடைபிடிக்காவிட்டாலும் ஒருவித அயற்சியோடு மனக்கவலையோடு நீ வாழும் வாழ்வில் உயர்ப்பும் உத்வேகம் இல்லாமல் ஏதோ ஒன்று கடனே என்று கடமையாற்றுகிறாய். நம்பிக்கை பொறுமையோடு வாழ கற்றுக்கொள். இந்த இரண்டையும் தாரக மந்திரமாக எடுத்துக்கொள். நீயே பார்த்திருப்பாய், என்னுடைய சன்னிதானத்தில் எனது உருவத்தின் இரு பக்கமும் அதைத்தான் எழுதியிருப்பார்கள், நம்பிக்கை பொறுமை என்று. வாழ்வை ரசித்து ஒன்று வாழாமல் காட்சி பொருளாக வாழ்ந்தால் நீ மிகப்பெரிய பலனை அனுபவிக்க முடியாது. வாழ்க்கையில் எது நடந்தாலும் இறை மற்றும் குருவின் பாதத்தில் வைத்துவிட்டு உனது கடமைகளை சரியாக செய்தால் உனக்கான உனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தங்கு தடையின்றி உன்னிடம் வந்து சேரும். ஆகையால் இறை சக்தியும் குருமார்களையும் ஆத்மார்த்தமாக வணங்கி எதிர்பார்ப்பில்லாமல் கும்பிட்டால் அனைத்தும் உன் வசமாகும். அதேபோல்தான் அனைத்து கவலைகளையும் மறந்து என்னிடம் வந்து உட்கார்.
என்னையே தியானி. ஓம் சாயி ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல். என் மீதே மனத்தை வை. நடக்கப் போவதை ஒருமித்த மனத்துடன் அமைதியாய் பார்த்திரு. அந்த நேரத்தில் வானம் உன் மீது இடிந்தே விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது இந்த கவலை எதற்கு உனக்கு? கலங்குவதால் என்னிடம் இருந்து நீ தூரமாகச் செல்கிறார் என்றுதான் அர்த்தம். ஆகவே என் மீது பூரண நம்பிக்கை கொண்டு செயல்படு என்று உன் சாயப்பா சொல்கிறேன். வைராக்கியத்தை வளர்த்துக்கொள். இந்த வைராக்கியம் என்ற தன்மையை பெற என்ன வேண்டும் தெரியுமா? நம்பிக்கை, நேர்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை. இவையெல்லாம் இவை எல்லாவற்றையும் நீ வளர்த்து கொண்டால் உனக்கான வைராக்கியம் தன்னால் கிடைக்கும். இவற்றையெல்லாம் கடைபிடித்து என்னிடம் முழுமையாக உன்னை ஒப்படைத்தால் நான் என்றும் என்றென்றும் உன்னுடைய சேவகனாக இரு மாறிவிடுவேன். இதுதான் உன் சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, வேகமாக சென்று கொண்டிருக்கும் போது பார்க்கும் இயற்கை அழகை நின்று பார்க்க நேரம் இருப்பதில்லை யாருக்கும் இந்த காலத்தில். ஆகவே அந்த நேரத்தில் அதற்காக இயற்கை தம் அழகை குறைத்து கொள்வதில்லை. அது இயல்பாய் இருக்கிறது. அதுபோல்தான் இயல்பாய் உனது கடமையை செய்து கொண்டே இரு. எல்லாம் மாறும். உன் மனம் மாறினால் மனத்தை மாற்று. நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். என் செல்ல பிள்ளையே, நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.